ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை வருமான தடை விலகக்கூடிய ஒரு பரிகாரத்தை தாங்க உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஆக்சுவலி தடைங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய விஷயத்தில் இருக்குது. நாம் என்ன பண்ணாலும் சில பேருக்கெல்லாம் தடைகள் இருந்து கொண்டே இருக்கும். வாழ்வதற்கே சில டைம் யோசனை பண்ணுற அளவுக்கு தடை இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி தடை எல்லாத்தையுமே வந்து நம்ம சமாளிக்கிறதுக்குள்ளே என்னடா வாழ்க்கை இது அப்படிங்கிற மாதிரி போரும் அடிச்சு விடும். இப்படி தடை இருக்கிறவங்களுக்கு தடை விலக வெள்ளிக்கிழமை வரக்கூடிய ஏகாதசியில் இந்த ஒரு பரிகாரம் பண்ணால் எல்லா தடையும் நீங்குமா? குறிப்பாக வருமான தடை நீங்குமா? ஸோ வருமான தடை நீங்கினாவே ஆட்டோமேட்டிக்காக எல்லா தடையும் நீங்கிரும். ஒரு வழி திறந்துட்டா அடுத்தடுத்த வழி நம்மளே கண்டுபிடிச்சிருவோம். ஸோ அதனால் வருமான தடை விலக வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டிய பரிகாரத்தை இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூனுடைய 6ஆம் தேதி, தமிழ் மாதம் கரெக்டாக வைகாசியுடைய 23ஆம் நாள், கிழமை வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைங்கிறது சும்மா சொல்லக்கூடாது, அது எல்லாருக்குமே ரொம்ப பிடித்த ஒரு நாள். ஆட்டோமேட்டிக்காக பெண்கள் ஆண்கள் எல்லாருக்குமே ஆன்மீகத்தில் ஒரு நாட்டம் வரக்கூடிய நாள்னால் அது வெள்ளிக்கிழமை தான். ஸோ பேசிக்காகவே வெள்ளிக்கிழமை ஒரு மங்களகரமான நாள். இந்த வெள்ளிக்கிழமை அதுவுமா ஏகாதசி இந்த டைம் சேர்ந்து வருது. அப்போ இது ஒரு சாதாரண நாள் கிடையாது, மிக மிக முக்கியமான ஒரு நாள். வெள்ளிக்கிழமை ஏகாதசி வரலனாலும் அது முக்கியமான நாள் தான். இப்போ ஏகாதசி வந்ததுனால இன்னும் ரொம்ப முக்கியமான நாள். ஆக்சுவலி ஏகாதசிங்கிறது யாருக்குரிய திதி அப்படின்னா பெருமாளுக்குரிய திதி. நிறைய பேர் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி மட்டும்தான் பெரிய ஏகாதசி, மற்ற மாதங்களில் வரக்கூடிய ஏகாதசிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்ட்டு நினைக்கிறோம். ஆனால் மார்கழியில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக இருக்குதோ அதே அளவுக்கு ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய ஏகாதசியும் ஒவ்வொரு சக்தியானது இருக்குது. இந்த ஏகாதசி அந்தந்த மாதத்தில் நிறைய வரும்ல, அதுலலாம் நிறைய புராண ரீதியாக விஷயங்கள் நடந்ததாக சொல்லப்படுது. இப்போ வைகாசி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி இப்போ நாளை நாள், இந்த ஏகாதசிலையும் ஒரு புராண கதை இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு ஏகாதசிக்குமே நிறைய புராண கதை இருக்குது. ஸோ அதெல்லாம் இப்போ நான் இந்த வீடியோவில் சொன்னால் உங்களுக்கு லென்த்தாக போயிட்டே இருக்கும். நாம் இப்போ டைரெக்டாக பரிகாரம் செய்கிறத பற்றி வந்துடலாம். தடைங்கிறது இருக்கிறதுலே ஒரு மோசமான விஷயம். இப்போ நம்ம ஏதாவது ஒரு காரியம் செய்யும் போது அதில் நமக்கு தடை ஏற்பட்டால் உடனே என்ன ஆகும்? விரக்தியாகும், கோபம் வரும், ஏன் எனக்கு மட்டும் இது நடக்குது அப்படிங்கிற அந்த ஆத்திரப்படுவோம். இப்படி ஆத்திரப்படுவதை விட கொஞ்சம் யோசித்து பார்க்கும்போது இதற்கு காரணம் ஏதாவது நாம் செய்த பிழையாக கூட இருக்கலாம். அந்த பிழை வந்து இப்போ செய்ததாக இருக்காது, முன்னாடி செய்ததாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி பிழையினால் ஏற்படக்கூடிய தடைகளை கூட நம்ம தகர்த்தெறிவதற்கு நம்ம நாளை நாள் இந்த பரிகாரம் செய்தால் நமக்கு அந்த தடையெல்லாம் நீங்கும் என்பது சொல்லப்படுது. ஸோ வருமான தடை விலக நாளை வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டிய அந்த பரிகாரத்தை வாங்க இப்போ பார்க்கலாம்.
ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் உங்களுடைய தடை விலக ஆரம்பிக்கும். ஒரு தடை விலகிருச்சுன்னா அடுத்தடுத்த தடை தானாக விலகும். சரி வாங்க, தடை விலக செய்ய வேண்டிய பரிகாரத்தை பார்க்கலாம். ஆக்சுவலி எவ்வளவுதான் ஓடி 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 பணத்தை சம்பாதித்தாலும் நம்மளுடைய அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு கூட பணம் வீட்டுக்குள்ளே வராது. இந்த மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்க? ஒரு லைக் போடுங்க. வேலையில் பிரச்சனை, செய்யக்கூடிய தொழிலில் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனையிலே வாழ்ந்து கொண்டு இருப்பவங்க நிறைய பேர் இருப்போம். இப்படி இருக்கிறவங்களும் ஒரு லைக் போடுங்க. சரி, பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்லை, கைக்கு வந்து சேர வேண்டிய பணமாவது ஒழுங்காக வந்து சேர்ந்ததா என்று பார்த்தால் அதுவும் கிடையாது. இந்த மாதிரி இருக்கிறவங்க நிறைய பேர் நாம் இருக்கிறோம். ஏதாவது ஒரு ரூபத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தில் பணத்தட்டுப்பாடு இருந்து கொண்டே தான் இருக்கிறது. இந்த பிரச்சனையிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் ஒரு எளிமையான சூட்சமமான பரிகாரம் இருக்குது. அதை தான் இன்னைக்கு ஆன்மீக வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வாரந்தோறும் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் சிறப்பு என்றால் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய நாள் எக்ஸ்ட்ரா சிறப்பு என்று சொல்லலாம். ஸோ வெள்ளிக்கிழமையில் நாளை நாள் இந்த பரிகாரத்தை செய்தீங்கன்னா நிச்சயம் இந்த பரிகாரம் உங்களுக்கு பயங்கரமாக வேலை செய்யும். அதாவது இந்த பரிகாரம் உங்கள் லைஃப்பில் பயங்கரமான மாற்றத்தை ஏற்படுத்தும். வெள்ளிக்கிழமையில் இந்த பரிகாரத்தை இப்போ நான் சொல்கிறத நீங்கள் செய்வதன் மூலம் மகாலட்சுமி வசியம் ஏற்பட்டு வருமானத்தில் இருக்கக்கூடிய தடை, வேலையில் இருக்கக்கூடிய தடை, தொழிலில் இருக்கக்கூடிய தடை இதெல்லாம் நீங்கி பணவரவு இரட்டிப்பு மடங்காக உங்களுக்கு அதிகரிக்கும். இதுதான் நம்பிக்கையாக சொல்லப்படுது. சரி, அந்த பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அந்த பரிகாரம் நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப பெருசாக ரொம்ப கஷ்டப்படுற மாதிரிலாம் இருக்காது. எறும்புகளுக்கு உணவு வைக்கிறது தான், அவ்வளவுதான் பரிகாரம். இதில் என்ன புதுமை அப்படின்னு நீங்கள் இதையும் கேட்பீங்க. எப்படி எறும்புகளுக்கு உணவு வைத்தால் என்ன நமக்கு புண்ணியம்தான் வந்து சேரப்போகுது அப்படிங்கிற அந்த சூட்சமத்தில் இருக்கக்கூடிய ரகசியத்தை சொல்ல போகிறேன். எறும்புக்கு சாப்பாடு வைக்கிறோங்கிறது சாதாரணமாக சொல்லிடுறோம். ஆனால் அது எப்படி நமக்கு பலன் கிடைக்குங்கிறத நம்ம அது முறையாக ஒன்று செய்கிறோம்ல, அது ரொம்ப முக்கியம். அது எப்படி அப்படிங்கிற முறையை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எப்படி அப்படிங்கிற முறையை தெளிவாக இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. எறும்புகளுக்கு உணவு வைக்கக்கூடிய சூட்சமத்தை நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன், தெரிஞ்சுக்குங்க. நாட்டு சர்க்கரையில் செய்த இனிப்பு பொருட்களை தான் எறும்புகளுக்கு வைக்கணும். இப்படி வைத்தால்தான் பணவசியம் ஏற்படும். பாலால் செய்யப்பட்ட இனிப்பு பொருட்களை எறும்புகளுக்கு வைத்தாலும் பணவசியம் ஏற்படும். நாட்டு சர்க்கரையில் செய்த சர்க்கரை பொங்கல் அல்லது வேறு ஏதாவது இனிப்பு பலகாரங்களை நீங்கள் வைத்து அதை எறும்புகள் எடுத்துக்கிட்டால் அதனால் பணவசியம் உங்களுக்கு ஏற்படுவது யாராலையும் தடுக்க முடியாது.
கடைகளில் கூட மில்க் ஸ்வீட் இருக்கும், அப்புறம் பால்கோவா இருக்கும், இந்த மாதிரி இது போல் பொருட்கள்லாம் வந்து விற்குதுல்ல. இப்படி விற்கக்கூடிய பொருட்களை எறும்புகளுக்கு நீங்கள் உணவாக வைக்கிற போது அதில் நாட்டு சர்க்கரை இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நாட்டு சர்க்கரை இருக்கக்கூடிய ஸ்வீட்டாக பார்த்து வாங்கி நீங்கள் கடைகள்ல இருந்து கூட வைக்கலாம். இதில் இன்னும் குறிப்பிட்டு சொல்ல போனால் கற்பூரவள்ளி இலை இருக்குல்ல, கற்பூரவள்ளி இலை, அரச இலை, இந்த மாதிரி இலைகளை எடுத்துக்கொள்ளுங்க. அதுவும் அரச இலைகளை விட கற்பூரவள்ளி இலை வந்து ஒரு ரொம்ப ஸ்பெஷலு. இந்த இலையை ஒரு மரத்தடிக்கு கீழே வைத்து விட்டு அதன் மேலே கொஞ்சம் இந்த இனிப்பு பொருட்கள் நான் சொன்னதெல்லாம் கடையிலையோ செஞ்சோ நீங்கள் வாங்கி வைத்தீங்கன்னா அதை அந்த எறும்புகள் சாப்பிடும்போது அபரிவிதமான பலன் உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதனால் தயவு செய்து இந்த மாதிரி நீங்கள் எறும்புகளுக்கு ஸ்வீட் வைக்கிறதுல இந்த சூட்சுமத்தை தெரிஞ்சு இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆக்சுவலாக கோவில் மரத்தடிக்கு சென்று எறும்புகளுக்கு கூட இது போல் உணவை வந்து அளிக்கலாம். உங்கள் வீட்டு பக்கத்துலேயே தோட்டம் இருக்குது, வீட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய மரத்தடி நிழல் இருக்குது, இந்த மாதிரி இருந்தாலும் அங்கேயும் எறும்புகளுக்கு கட்டாயம் இந்த மாதிரி வந்து வைக்கலாம். அந்த இடத்துல இந்த பரிகாரத்தை செய்கிறோமே தப்பு கிடையாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் தப்பு கிடையாது. மரத்தடி கீழே இதை நீங்கள் வச்சு பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக எறும்புகள் வந்துடும். இதை வந்து எந்த கிழமையில் வந்து செய்கிறத விட வெள்ளிக்கிழமை, அதுவும் ஏகாதசி நாள் அன்னைக்கு செய்கிறது ரொம்ப சிறப்பு. வெள்ளிக்கிழமை இந்த ஏகாதசியில் இந்த பரிகாரத்தை செய்யும்போது கூடுதலான பலன் பெற முடியும் என்பது குறிப்பிடப்படுது. அதனால தான் வந்து சொல்கிறேன், உங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறது அப்படின்னா இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா உடனடியாக அந்த பிரச்சனை சரியாகும். இக்கட்டான பணப்பிரச்சனையில் சிக்கியிருக்கிறீங்க எனக்கூடிய பட்சத்தில் இதை நீங்கள் செய்யும்போது இந்த பரிகாரம் உடனடியாக அந்த இக்கட்டான பிரச்சனையை சரி செய்யும். பிரச்சனையிலேருந்து சுலபமாக நிச்சயம் வெளிவருவீங்க. மகாலட்சுமியுடைய ஆசி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு இதோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நான் வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். ஸோ இந்த வருமான தடை விலகிருச்சுனாவே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லா தடையும் விலக ஆரம்பிக்கும். ஸோ அதனால் வருமான தடை விலகுவதற்கு முதல்ல இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ட்ரை பண்ணுறதுக்கு நாளை நாள் விரதம் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. நார்மலாக நீங்கள் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு நீங்கள் இதை செய்துட்டு மற்ற வேலைகள் வந்து செய்யலாம். நீங்கள் பெருமாளுக்கு விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இல்லைனாலும் சரி, இதை மட்டும் நீங்கள் செய்துட்டு மற்ற வேலைகள் வந்து செய்யலாம். அதே போல் நீங்கள் வீட்டிலே கூட ஸ்வீட் வந்து செய்து அதை வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து படைக்கலாம். இல்லை கடைகளில் வாங்கி கூட ஸ்வீட் வந்து நீங்கள் இது பண்ணலாம். ஆனால் இனிப்பு வந்து நாட்டு சர்க்கரையில் செய்ததாக மட்டும்தான் இருக்க வேண்டும். நார்மல் சுகரில், வெள்ளை சுகரில் செய்தது இருக்கக்கூடாது. நார்மல் வெள்ளை சுகரில் செய்துட்டு அதில் நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பலன் கிடைக்காது. ஸோ அதனால் அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
வெறும் என்னால் எதுவுமே பண்ண முடியாது, நாட்டு சர்க்கரை மட்டும்தான் வாங்கி இது பண்ண முடியும் அப்படின்னா அந்த நாட்டு சர்க்கரை வாங்கி கூட இது பண்ணுங்கள். அது ஒன்று நீங்கள் வைத்தாவே அந்த எறும்பு சாப்பிட்டாவே அதுவே உங்களுக்கு கோடி புண்ணியம்தான். ஸோ இதை வந்து கண்டிப்பாக செய்யுங்க. இந்த வீடியோ நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக இந்த பரிகாரம் வந்து தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி அவங்களோட வருமான தடையை நீக்கி முன்னேறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.